உற்சாகமான வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு வீடு கட்டிட்டு இருக்கீங்க அல்லது கட்ட போகிறீங்க. ஸோ borewell எந்த மூலையில் இருந்தால் சிறப்பு? ஒரு 3 இடம் இருக்குங்க. ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் செல்ஃபோனில் காம்பஸ் அப்படின்றத வந்து டிஜிட்டல் காம்பஸ்ன்னு சொல்லிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் வந்து north east, east north, north east சந்திக்கும் இடத்துல நீங்கள் போர் போடுங்க. அதாவது northeast ஈசான மூலைன்னு சொல்கிறது ஜலம் மூலை. ஸோ பள்ளமான ஒரு பகுதி கொண்டது. ஸோ அதில் போர் போட்டோம்னா நல்ல தண்ணீர் வரும். ஸோ அதனால் ஈசான மூலை, nook and corner of the ஈசான மூலை. அதில் ஈசான மூலையும் கன்னி மூலையும் ஒரு நூல் பிடிச்சிங்கன்னா அந்த ஜங்ஷனில் மாத்திரம் வரக்கூடாது. அதில் கீழ்ப்பகுதியில் வடபகுதியில் நீங்கள் போர் போட்டுக்கலாம். ஒன்று கிழக்கு பகுதியில் போர் போட்டுக்கலாம், வடக்கு பகுதியில் போர் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஈசான மூலை, அப்புறம் கிழக்கில் நீங்கள் போர் போடுறதுக்கு உண்டான அமைப்பு, அப்புறம் வடக்கில். அப்போ கிழக்குங்கிறது east பக்கமும், வடக்குங்கிறது நார்த்து பக்கமும், நார்த் ஈஸ்ட்டுங்கிறது ஈசான மூலையில். ஸோ இந்த 3 இடத்துல எங்கே வேணாலும் நீங்கள் போர் அமைக்கலாம். ஸோ வேறு எந்த பகுதியிலையும் நீங்கள் அமைக்காதீங்க. ஈசன் பாகம், ஈசான மூலைங்கிறது குரு பகவானுக்கு உண்டான குளிர்ச்சியான ஒரு பகுதி. ஸோ கங்கா வந்து உங்களுக்கு உற்பத்தி ஆகின்ற இடம்தான் ஈசன் பாகம். சிரசிலிருந்து எம்பெருமான் சிவபெருமானுடைய சிரசுங்கிறது தான் ஈசன். ஸோ அந்த பகுதியில் போர் போட்டோம்னால் செல்வ செழிப்பாக இருக்கலாம். வணக்கம்.